அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. இப்போ நம்ம என்ன பேச போகிறோம்னா, இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய தலாயில் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம என்ன செய்வோம், ஆரம்பிப்போம். இப்போது இந்த ரசூலுல்லாஹ்வுடைய பேரையும் அகமது நாமாவையும் நான் படிக்கலை, அதனால் நீங்கள் வந்து படிச்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ். அது ரொம்ப இருக்குது. ஆனால் ஒவ்வொரு தடவையும் ரவுஃபு அப்படின்னு படிக்கும்போது சல்லல்லா அலாம் சல்லல்லாச்சுன்னு சொல்லிக்கிறணும், ஒவ்வொரு வார்த்தையிலையும் சொல்லிக்கிறணும். சரி, இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லியிருக்கேன். தலாயில் ஹைரா ஆரம்பிச்சோம்னா நம்ம அதோடைய ரமத்தும் பரக்கத்தும் எல்லாம் என்ன செய்வான், நமக்கு தருவான். அதனால் நீங்கள் அதன்படி உங்கள் வீட்டில் நல்லதாக இருந்தாலும் ஏதாவது விசேஷமாக இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் படிச்சுட்டு ஆரம்பிச்சிங்க. சரி, சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹிஸ்ஸலாம் சல்லல்லா அலாம் யாரப் அலைஹிஸ்ஸலாம். யா அல்லாஹ் ரப்பே, பொருத்தம் பெற்ற உனது ரசூல், தேர்ந்தெடுக்கப்பட்ட உனது நபியின் பொருட்டால் உன்னை நேசிப்பது மற்றும் தரிசிப்பதை விட்டும் எங்களை தூரமாக்கிடும், எல்லா தன்மைகளை விட்டும் எங்கள் உள்ளங்களை தூய்மையாக்கிடு. அப்படின்னா என்ன? இல்லாட்ட நம்ம என்ன கேட்குறோம்? ரசூலாவுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட நபியும் ரசூலும் உனது பொருத்தம் பெற்ற ரசூல்கிட்ட என்ன செய்வோம்? எல்லா உன்னை தரிசிக்கிறது உள்ள காரியங்களிலிருந்து எங்களை தூரமாக்கிறாமல் எங்கள் உள்ளங்களை தூய்மைனா என்ன பரிசுத்தப்படுத்துன்னு கேட்குறோம். உன்னை சந்திப்பதில் பேராவல் உள்ளவர்களாகவும் சுன்னத் வல் ஜமாத்தின் கொள்கையிலும் எங்களை மரணிக்க செய்திடு. இந்த சுன்னத் வல் ஜமாத்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, இப்போ தௌஹீதுன்னு ஒன்று வந்திருக்கு, அதை பற்றி நம்ம அதை பார்க்க வேணாம், கேட்க வேணாம், பேச வேணாம், அது அவங்க இஷ்டம். இது நமக்கு வந்து ரசூல்லாவுடைய நடத்தினது சுன்னத் ஜமாத்து தான். அதனால் நம்மளை வந்து என்ன சொல்ல சொல்கிறான், அல்லாட்ட கேட்கவே சொல்கிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், சுன்னத் வல் ஜமாத்தின் கொள்கையிலும் எங்களை மரணிக்க வச்சிடுன்னு சொல்லி கேட்க சொல்கிறான் அல்லாஹ். அப்புறம் சையதுனா மௌலானா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம் மீதும் சையதுனா மௌலானா முகமது சல்லல்லா அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் மீதும் தோழர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சலாத்தும் சலாமும் உரிவாக நம்ம கேட்க சொல்கிறாங்களா. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து வளர்க்கின்ற அல்லாவுக்கே சொந்தமானது அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், கேட்டுட்டு நம்ம என்ன செய்யணும், அதை படிச்சுட்டு துவா செய்யணும். அப்புறம் இதை படித்தோம்னா எல்லாரும் செய்யணும், மூஞ்சியில் தடைக்கிறங்க, உடம்பெல்லாம் எங்கே வலி இருக்கோ அங்கெல்லாம் பூசிக்கிறங்க. இந்த தலாயில் ஹைராவுடைய ஆசிரியர் தான் எனக்கு சொல்லி தந்தார், பூசிக்கிறங்கன்னு அந்த மாதிரி நான் செய்வேன் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போது ரசூலுல்லாஹ்வுடைய கவிதையை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன படித்தோம்? காபான் சாவியை கொடுத்தாங்கன்னு. இன்றைக்கி சொல்லியிருக்கேன்ல, நீங்களும் எழுதி வச்சுங்க. உங்களுக்கு ரஹமத்தும் பரக்கத்தும் மலக்குமார்கள் துவா செய்வாங்க. மகாமே மஹமூத் என்னும் உயர்ந்த ஸ்தானத்தில் அமர்த்தி எங்கள் அழகு பார்த்த எங்கள் அழகு முத்தே எங்கள் ஹபீபே எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் கண்மணியாம் யார சொல்லா. அப்படின்னா என்ன? மகாமே மஹமூதின் ஸ்தானத்தில் யாரை வச்சான்ல? நம்ம நபியை மட்டும்தான் வச்சான். அப்புறம் அப்துல்லா ஆமினாம்மாள் அவர்களின் அன்பும் ஆற்றலும் அழகும் அறிவும் நிறைந்து வந்துதித்த பரிபூர்ணமான அமைந்த அழகு மொத்தாம் எங்கள் அழகு முத்தே எங்கள் ஹபீபே எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் கண்மணியாம் யார் ரசூல்லா. யாருக்கு பிறந்தாங்க ரசூல்லா? அப்துல்லா அம்மா அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களுக்காகவும் ஆமினா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்காகவும் அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவங்கள கொடுத்தான். அப்புறம் காலையில் 70,000 மலக்குமார்களும் மாலையில் 70,000 மலக்குமார்களும் அணிவகுத்து வந்து எங்கள் கண்மணியாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனிதமான கபரை தரிசித்து போகும் மிக உன்னதமான தகுதி வாய்ந்த எங்கள் நபி அழகுமுத்தே எங்கள் ஹபீபே எங்கள் சாந்த நபி எங்கள் சத்திய நபி எங்கள் ஹபியாம் கண்மணியாம் யார சொல்லலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்றைக்கும் ரசூலா அடங்க இருந்து மதீனாவில் அங்கே 70,000 மலக்கு காலையில் வருவாங்களாம், 70,000 மலக்கு சாயந்தரம் வருவாங்களாம். அவங்க வந்து ரசூலா வந்து அவங்க கபரடியை தரிசித்து தான் போகிறாங்களாம் இன்ஷா அல்லாஹ். அந்த பாக்கியம் எந்த நபிக்கும் இல்லை இன்ஷா அல்லாஹ். அப்புறம் எல்லா நபிமார்களும் எல்லா படைப்புகளும் எல்லா ரசூல்மார்களும் எல்லா அரசாட்சி கொண்டவர்களும் அனைவரும் எங்கள் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொடியின் கீழ் நிற்கக்கூடிய எங்கள் அழகுமுத்தே எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபி எங்கள் சத்திய நபி எங்கள் சாந்த நபி எங்கள் கண்மணியாம் யார் சொல்ல. அப்படின்னா என்ன? நாளை கியாமத்தில் நம்மளுடைய எல்லா நபிமாரும் எல்லா படைப்புகளும் எல்லா ரசூல்மாரும் எல்லா அரசாட்சி ஆண்டவங்களும் என்ன செய்வாங்களாம்? நம்ம ரசூலாவுடைய கொடியின் கீழே தான் நம்ம எல்லாருமே நிற்பாங்க. அந்த பாக்கியத்தை கொடுத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அப்புறம் அல்லாஹு அல்ஹாக்கு முத்தக்காதிர், அல்ஹாக்கு முத்தக்காதிர்னு ஒரு சின்ன சூறா இருக்குது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதை ஓதுனா 1000 நன்மை கிடைக்கணும். நம்ம உம்மத்திற்கு சொல்லித்தந்த நம்ம அழகு முத்தே எங்கள் ஹபீபே எங்கள் தாகா நபி எங்கள் சாந்த நபி எங்கள் சத்திய நபி எங்கள் கண்மணியாம் யார சொல்ல. அப்படின்னா என்ன? அல்ஹாக்கு முத்தக்காதிர் அத்தா சொத்தும் அகாபிர கல்லா சோபத்தாயிரமூன தும்மா கல்லா சோபத்தாயிரமூன கல்லாலோ தாலமூன இல்மலக்கின் லத்தர உன்னல் ஜஹீம் தும்ம லத்தர உன்னாக ஐனலக்கின் தும்ம லா துஸ்தலன்னா யௌமைதீன் அனினாயம். தெரியாதவங்க குரானில் இருக்குது.
30ஆம் ஜுஸில் இருக்குது. அதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், பார்த்து ஓதி ஒரு தடவை ஓதுனா 1000 நன்மைன்னு சஹாபாக்களுக்கு ரசூலா சொல்லி தந்தாங்க. அப்போ அப்பேற்பட்டி அழகு முத்து நம்ம நபி. சரி, அப்புறம் ரப்பி ரப்பி ஆ இன்னி அலா திக்கிரிக்க வ சுக்குரிக்க வ ஹுசுனி இபாதத்திக்க என்று ஓதி வந்தால் வணக்கத்தின் சோம்பலிருந்து விடுபடலாம் என்று உம்மத்துகளுக்கு சொல்லி தந்த எங்கள் அழகுமுத்து, எங்கள் ஹபீபே, எங்கள் தாகா நபி, எங்கள் சத்திய நபி, எங்கள் சாந்த நபி, எங்கள் கண்மணியாம் ரசூலுல்லாஹ். அப்படின்னா என்ன? ரப்பி ஆ இன்னி அலா திக்கிரிக்க வா சுக்குரிக்க வா ஹுசுனி இபாதத்திக்க. மறுபடியும் சொல்லித்தரேன். ரப்பி ஆ இன், நான் எதுக்கு பாட்டு சொல்கிறேன்னா மனப்பாடமாக சொல்லுவேன், சொல்லும் போது எனக்கு வராது, உங்கள்கிட்ட சொல்லும் போது. ரப்பி ஆ இன்னி அலா திக்கிரிக்க வா சுக்குரிக்க வா ஹுசுனி இபாதத்திக்க அப்படின்னு சொன்னால் என்ன செய்வான்? செய்யாதான் சைத்தான் நம்ம வணக்கத்தில் சோம்பேறியை நம்ம கொடுக்க மாட்டான். என் பேரங்கெல்லாம் மனப்பாடமாக ஓதுவாங்க. அதனால் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், நீங்களும் அதை சொல்லி ஓதுங்க, தொழுவுங்க. நமக்கு தொழுகினா வராது, சோம்பேறி வராது இன்ஷா அல்லாஹ். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரஜப் மாதத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரஜப் மாதத்தை என்ன அப்படின்னு நல்லா சொல்கிறான்னா, ரஜப் மாதத்தில் அந்த நம்ம மெஹராஜ் இரவு நோன்பு வைக்கிறோம்ல, அப்போ மகரிக்கு பிறகு 20 ரக்காத்து தொழுதோம்னா அவ்வளோ பெரிய நன்மையை அல்லாஹ் தருவானா. நான் 20 ரக்காத்துனா ரெண்டு ரெண்டாக கட்டணும், நஃபில்னு சொல்லி தொழுகணும். முடிஞ்சவங்க 20 தொழுங்க, முடியாதவங்க ஒரு 5 ஒரு 10 கூட தொழுங்க. ஏன்னா உங்களுக்கு உங்கள் நிலைமை என்னன்னு எனக்கு தெரியாது, என் நிலைமை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அதனால அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ஆனால் அதோட ரொம்ப நன்மை அல்லாஹ் வச்சுருக்கானா. நான் இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கே நோன்பு வைக்கணும். நாளைக்கு நோன்பு வச்சாதான் விடிஞ்சா புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, வெள்ளி சனி ஞாயிறு 3 நோன்பு வைக்கணும். அதனால் அந்த ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி இந்த தொழுகையை நம்ம தொழுகணும். அதனால் நீங்கள் வந்து தொழுதிங்கன்னா அவ்வளோ ரொம்ப நன்மை எல்லாம் வச்சுருக்கானா. சரி, அப்புறம் ரஜப் மாதம் விதை விதைப்பது, சாபான் மாதம் தண்ணி ஊற்றுவது, ரமலானில் அறுவடை செய்யுது. அப்படின்னா என்னென்னா, ரஜப் மாதம் வந்து விதை விதைக்கிறதான், சாபான் மாதத்தில் தண்ணி ஊற்றுறது தான். அப்புறம் ரமலான் மாதத்தில் என்ன செய்வோம், அறுவடை செய்வோம்ல நெல்லை. அந்த மாதிரி அறுவடைன்னா என்ன, அல்லாடைய கூலியை நம்ம அடைஞ்சிக்கிறதுன்னு அர்த்தம். அதுக்காண்டி தண்ணி ஊற்றுறது விதை ஊற்றுறதுலாம் இல்லை. ரஜப் மாதத்தில் நம்ம என்ன செய்யணும், அல்லாட துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அதனுடைய விவாதத்தில் செய்யணும். அப்புறம் சாபான் மாதத்துலேயும் துவா தான் செய்யணும். அப்புறம் தண்ணி ஊற்றுறதுன்னு சொல்கிறதில்ல. அதை வந்து நம்ம தண்ணி ஊற்றினா நம்ம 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 மனசுக்கு தெரியும் நம்ம என்ன செய்யணும். அந்த மாதிரி ரமலான் அல்லாவுடைய கூலியை நம்ம எதிர்பார்க்கணும். அப்புறம் ரஜப் மாதம் ஒரு நோன்பு ரஜப் மாதம் ஒரு நோன்பு பரக்கத்துக்காக தொழுதா ஒரு நோன்பு வச்சா, அதுக்காக ஒரு நோன்பு வச்சிடாதீங்க. ஒரு நோன்பு வைக்கிறது ரசூலுல்லாவுக்கு கோபம் வரும். அது வந்து யகுதிகள் தான் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஆனால் யாருக்கு என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியாது. அதை நானும் அதையும் நான் சொல்லக்கூடாது. அது உங்கள் பாடு, உங்கள் அல்லாவுடைய பாடு. ஆமாம், சொர்க்கத்தை பார்க்காமல் காட்டாமல் மன்னிக்க மாட்டான். அப்போ பாருங்கள், இந்த மாதத்தில் நோன்பு வச்சா என்ன செய்ய மாட்டானா அல்லாஹ்? நம்ம மூத்தா போன பிறகு நமக்கு சொர்க்கத்தில் அந்த இடத்த நமக்கு காட்டாமல் என்ன செய்ய மாட்டானா, நம்மளை மூத்தாக்க மாட்டானா. அவ்வளோ ரஹமத்தான மாதம் இந்த மாதம். யாரும் அதனால தான் இன்றைக்கி பேச ஆரம்பித்தேன். நாளைக்கு நோன்பு வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். யாரும் மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு நோன்பு, நாளைக்கு ராத்திரி நோன்பு வச்சா வெள்ளி ஒரு நோன்பு, சனி ஒரு நோன்பு, ஞாயிறு ஒரு நோன்பு, நான்லாம் 3 நோன்பு வைப்பேன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் வைங்க இன்ஷா அல்லாஹ். சரி, இன்றைக்கி என்ன பேசுகிறோம்னா, இது பழைய நோட்டு, ரொம்ப நாள் ஆச்சு எழுதி வச்சு, இன்னையோட இந்த பழசு பழம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் மற்றபடி எல்லாம் என்ன சொல்லித்தரானோ அதன்படி நான் பேசுகிறேன் இன்ஷா அல்லாஹ். சரி சரி. சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலாம் சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மதி அரபி நசலி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்றைக்கி என்ன பேசுகிறேன்னு பாருங்கள். இன்னும் ஒரு விஷயம், நம் வீட்டுக்கு வரும் தோழிகள் முஸ்லிமான நம்ம அம்மா, அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி, நம்முடைய இரத்த பந்தங்கள். அப்புறம் என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டுக்கு பழக்கமானவங்க வருவாங்க, தோழிங்க வருவாங்க, நம்ம தாய் பிள்ளைலாம் வருவாங்க. அப்படிலாம் வந்தால் என்ன செய்யக்கூடாது, அவங்கள சும்மா போக விட்டுறக்கூடாது. என்ன சொல்லித்தரேன்னு பாருங்கள். இருவருடைய கையையும் இணைத்து செலவாத்து ஓதி, யா அல்லாஹ், எங்கள் இருவருடைய பாவத்தையும் இம்மைக்கு மறுமைக்கு மன்னிச்சு. எப்படி கேட்கணும்னா, நம்ம கையை பிடிச்சி சலாத் சொல்லணும். சலாத்து சொல்ல தெரியாட்டி, யாரும் சலாத் சொல்ல தெரியாது, என்ன சலாத் தெரியுமோ அதை 2 பேர் கையை பிடிச்சிக்கிட்டு சலாத் சொல்லுங்கள். அப்புறம் அல்லாஹ்வுக்கு துவா செய்யுங்க. யா அல்லாஹ், நாங்கள் எங்கள் இருவருடைய பாவத்தை எப்படின்னா, இப்போ நான் வந்து உன் கையை பிடிக்கிறேன்னு வச்சுக்க, அப்போ நான் என்ன கேட்கணும், நான் வந்து உயிருள்ள வரையிலும் உன்னை எதுவும் அறிஞ்சு அறியாமல் நான் பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்க அப்படின்னு நான் கேட்கணும். அப்போ நான் கையை பிடிச்சிருக்கிறவங்க உன்னை இம்மைக்கு மறுமைக்கும் அல்லாஹ் சொல்லிக்காண்டி மன்னிச்சேன்னு அவங்க சொல்லணும். அப்புறம் அவங்க என்ன கேட்கணும், நான் வந்து உங்களுக்கு எதாவது பேசியிருந்தா என்னை உயிருள்ள வரையிலும் நான் பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, நான் உங்களை மன்னிக்கிறேன் அல்லாஹ் சொல்லிக்காண்டின்னு நான் சொல்லணும். அப்படி சொல்லிவிட்டு என்ன சொல்லணும்னா, வல்லசிரி ஓதணும். வல்லசிரி இன்னல் இன்சான, அதை கூட இப்போ தப்பாக சொல்லிடுவேன்னு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. வல்லசிரி இன்னல் இன்சான லஃபி ஹொசரின் இல்லல்ல ஜீன ஆமனு வமிலு சாலிஹாத்தி வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிசபுர். மறுபடியும் சொல்லித்தரேன். வல்லசிரி கையை 2 பேரும் பிடிச்சிருக்கும் போது இதை சொல்லணும். இதை ஓதணும். வல்லசிரி இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரின் இல்லல்ல தீன ஆமனு வமிலு சாலிஹாத்தி வத்தவாசோ பில் ஹக்கி வத்தவாசோ பிசபுர். மறுபடியும் சொல்லித்தரேன். வல்லசிரி இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரின் இல்லல்லதீன ஆமனு வமிலு சாலிஹாத்தி வத்தவாசௌ பில் ஹக்கி வத்தவாசௌ பிஸ்ஸபுர். நான் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், நான் பெருமைக்கு சொல்லலை. நான் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாலும் அதை திரும்ப திரும்ப நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்லித்தரேன். எந்த ஆலிமும் யாருமே சொல்லித்தரலை. எத்தனையோ நான் ஆலிம்களுடைய இபாதத்தில் கேட்குறேன், பயான்களை கேட்குறேன், எனக்கே புரியாது. ஒரு தடவை தான் சொல்லுவாங்க, மறு தடவை சொல்ல மாட்டாங்க. அது அவங்க இஷ்டம். அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கு தந்திருக்கான். எனக்கு ரொம்ப சுக்கூர், அல்ஹம்துலில்லாஹ். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, இதை வந்து மனப்பாடம் பண்ணுங்கள். பண்ணி உங்கள் நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அல்லது நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அவங்கள கையை பிடிச்சி என்ன செய்யணும், இந்த மன்னிப்பு கேட்டுடணும். ஏன்னா அது நம்ம அம்மாவாக இருந்தாலும், நம்ம தங்கச்சியாக இருந்தாலும், அண்ணன் தம்பியாக இருந்தாலும், இங்கே தான் அண்ணன் தம்பி, இங்கே தான் உறவு, இங்கே தான் தோழி எல்லாம். அங்கே வந்து நம்ம மன்னிக்க மாட்டோம். ஏன்னா நம்ம ஏதாவது அவங்கள பேசியிருப்போம், அங்கே வந்து நம்மளை பிடிச்சிக்குவாங்க. அப்போ நம்ம நன்மையெல்லாம் அவங்க பிடுங்கிட்டு அவங்களுடைய குற்றத்திலையும் பாவத்தெல்லாம் நம்ம தலையில் வச்சு நம்மளை நரகத்துக்கு அனுப்பிடுறான். அப்புறம் இந்த வல்லசிறி எண்ணத்துக்கு ஓதணும்னா, ரசூலா காலத்தில் 2 சகாபாக்கள் இருந்தாங்களாம். அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த சூறாவை ஓதுனாங்களாம். அப்போ சகாபாக்கெல்லாம் ரசூலாட்ட போய் கேட்டாங்க, இவங்க என்ன என்னமோ அது ஓதுறாங்களே அப்படின்னு. அப்போ ரசூலா என்ன சொல்லி தந்தாங்கன்னா, இதை யாரெல்லாம் கையை பிடிக்கும் போது ஓதுறாங்களோ அவங்க எல்லாரும் நாளை கியாமத்தில் ஒன்றா இருப்பாங்க. அதனால் நான் யாரை பார்த்தாலும் என்ன செய்றேன் இப்போ அந்த மாதிரி ஓதுறேன், நீங்கள் நானும் ஒன்றா இருப்போம் அப்படின்னு சொல்லி ஓதுறேன், நீங்களும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அந்த சூறாவுடைய பரக்கத்துக்கு அப்படியாவது நம்ம நல்லா மன்னிச்சு நல்ல பதியெல்லாம் நமக்கு தரட்டும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதை உங்களுக்கும் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். சரி, அந்த மாதிரி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அவர்கள் வேறு நான் வேறு சொல்லிட்டேன். சரி, முதலில் இப்போ நம்ம குளிக்கும் போது ரொம்ப பேருக்கு தெரியாது தான். இப்போ நான்லாம் தெரிஞ்சு தான் நான் அதை செஞ்சு வரேன். அதுதான் அன்றைக்கே எழுதி வச்சது தான் உங்களுக்காக இவ்வளோ நாளாக சொல்ல முடியலை. குளிக்கும்போது என்ன செய்யணும்னா, படக்குன்னு குளிச்சிடக்கூடாது. ஒன்றுக்கு இருந்துட்டு கால் கழுவிட்டு தண்ணி அள்ளி முதல்ல வலது காலில் தள்ள ஊற்றணும். அது சொல்லி விஷ்ணுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச கலிமாவை லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்னா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலஹு. அப்புறம் மூணாம் கலிமா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். நாலாம் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். 4 கலிமா தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு தெரிஞ்சால் ஒன்றும் தெரியலன்னா லா இலாஹ இல்லல்லாஹாவது சொல்லி ஊற்றுங்க. லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹ்னு இந்த பக்கம் ஊற்றுங்க. அந்த மாதிரி இடது பக்கமும் தோலில் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு பிறகு விச்சுன்னு சொல்லி தலையில் தண்ணி ஊற்றி குளிங்க. இது வந்து அல்லாஹ் வந்து நம்மளை என்ன சொல்கிறான்னா, நம்ம குளிக்கும் போதே சொல்லி நம்ம குளித்தோம்னா, நம்ம மூத்தா போனோம்னா நம்மளை அல்லாஹ் என்ன செய்வானா, நல்ல பதவிக்கு கொண்டு போவானா. இது ரொம்ப நாளாக சொல்ல முடியலை, இன்றைக்கி சொல்ல வச்சுட்டா நான் சொல்லி கொடுத்துட்டேன். குளிக்கும் போது என்ன செய்யணும், ஒன்றுக்கு வந்துட்டு கால் கழுவிட்டு அது சொல்லி விச்சுன்னு சொல்லிவிட்டு களிமா சொல்லி இந்த வலது பக்கமும் இடது பக்கமும் தண்ணி ஊற்றுங்க. அப்புறம் விச்சுன்னு சொல்லி தலையில் ஊற்றி குளிங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது? துணி இல்லாமல் குளிக்கக்கூடாது. ரொம்ப பேர் குளிக்கிறீங்க, எனக்கு தெரியும். இப்போ உள்ளவங்கெல்லாம் என்னது யூத் போவாங்க, தூக்கி அப்படி துணியை தூக்கி வீசிட்டு மொட்டை குண்டியோடு தான் குளிப்பாங்க. மொட்டை குண்டியோட இனிமேல் இவ்வளோ நாளும் குளிச்சிருப்பீங்க. நான் என்னை வந்து அல்லாஹ் நான் சொல்கிறேன் மறுபடியும் மறுபடியும், நீங்கள் எதை சொல்லியும் அல்லாட்ட தப்பிக்க முடியாது. என்னை சொல்ல வச்சுட்டான். அதனால் யாருமே துணி இல்லாமல் குளிக்காதீங்க. துணியை கட்டித்தான் குளிக்கணும். ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் நான் ராமநாதபுரத்தில் வாழும்போது நாங்கள் வடக்கடை போட்டிருப்போம். அப்போது நான் வந்து அந்த மாவை வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் அந்த காலத்தில் ரொம்ப பேர் வீட்டில் டிவி கிடையாது. ஒரு வீட்டில் டிவி ஓடும். அப்போ நான் ஒரு நாள் நின்று பார்க்கும்போது அந்த தமிழாதியுடைய சாமி வந்து கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணா அவன் என்ன செய்கிறான், குளத்துக்கு வந்து குளிக்கிற பொம்பளையெல்லாம் எல்லாத்தையும் துணியை அவுத்து வச்சுட்டு குளத்துல குளிப்பாளுக. அப்போ அந்த கிருஷ்ணா என்ன செய்வான், எல்லா துணியும் பிடுங்கி புறக்கி மரத்து மேலே ஒளிச்சு வச்சுருவான் அந்த கிருஷ்ணா. அவளுக்கு குளிச்சுட்டு தேடினா துணி இருக்காது. அப்போ தான் அந்த அவங்களுடைய சாமி என்ன சொல்லுவான்னா, இப்படி இப்போ மொட்டை குண்டியோடு குளிக்கக்கூடாது, இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் சாமி இருக்குது அப்படின்னு சொல்லுவான். அப்போ அவங்களே அப்படி செஞ்சாங்கன்னா நமக்கு மலக்குமா இருக்கான்னு நமக்கு தெரியும். அவன் சாமி இருக்குன்னு சொல்லி கொடுக்குறான், நமக்கு மலக்குமா இருக்காங்க நமக்கு தெரியும்ல. அதனால என்ன செய்யக்கூடாது, மலக்குமார்கள் நிறைஞ்சு இருக்காங்க. ஆணாக இருந்தாலும் பொம்பளையாக இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, துணி இல்லாமல் குளிக்காதீங்கன்னு சொல்லலாம். குளிக்காதீங்க, குளிக்காதீங்க, குளிக்காதீங்க. நான் சொல்லி தந்துட்டேன், இதை கடைப்பிடிங்க. அப்புறம் அந்த டப்பில் தண்ணி இருந்துச்சுன்னா முகத்தை வச்சு கண்ணை திறந்து திறந்து மூடுங்க. முடிஞ்சால் செய்யுங்க. ஒரு சிலருக்கு மூச்சு தம்மடைக்க முடியாது. நான் எப்போ குளித்தாலும் அது செய்வேன். அது வந்து கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லி நான் செய்வேன். அது மாதிரி நீங்களும் செய்யுங்க. கண்ணை திறந்து திறந்து மூடுங்க. சரி, அப்புறம் அதை சொல்லிட்டேன். சரி, அப்புறம் என்ன ஆகுதுன்னா, சரி சொல்லணுன்னா, நம்ம வீட்டு சின்ன பிள்ளைங்க என்ன செய்வாங்கன்னா, அநேகம் பேர் என்ன செய்வாங்க, தெரிஞ்ச பிள்ளைங்க உட்காந்து ஒன்றுக்கு இருப்பாங்க. தெரியாத பிள்ளைங்கெல்லாம் ஆம்பளை பிள்ளைங்கெல்லாம் நின்றுட்டு தான் அடிப்பாங்க. ஆமாம், அதனால் அவங்கள இப்போவே சின்ன பிள்ளையா இருக்கிற பிள்ளையா இருந்தாலும் பெரிய பிள்ளையா இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு புருஷனாக இருந்தாலும் சரி, பெரிய தாதா தாதியாக இருந்தாலும் சரி, சொல்லிக் கொடுங்க. தெரியாமல் செய்வாங்க. அதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்ல, என்னை வச்சு சொல்ல வச்சுட்டான். அதனால் உட்காந்து ஒன்றுக்கு போங்க. ஆடு மாடு தான் நின்றுட்டு பெய்யுமா, அல்லாஹ்க்கு நின்றுட்டு பேஞ்சால் கோபம் வரும். அப்புறம் ஒன்றுக்கு இருந்துட்டு கழுவாமல் போனால் தான் கபர்லையே மிக மிக பெரிய தண்டனை. அதனால் புரிஞ்சுக்குங்க எல்லாரையும். அது பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களாக இருந்தாலும் உட்காந்து ஒன்றுக்கு இருங்க. ஒன்றுக்கு இருந்துட்டு கழுவி நீங்களும் பழகிக்கிறீங்க. செய்யாமல் இருந்தாலும் அல்லாஹ் என்னை மன்னிச்சிடு, எனக்கு தெரியாது. அது குளிராக இருந்தாலும் வெளியே போயிட்டு வந்தாலும் என்ன செய்யணும்? வெளியே போயிட்டு வந்து உனக்கு இருக்கிற கழுவு வழி இல்லைன்னா வீட்டுக்கு வந்து என்ன செய்யணும்? உடுப்பை மாற்றிட்டு கழுவிடணும், இடுப்போட கழுவிடணும். சரி, அதனால் புரிஞ்சுக்குங்க. அப்புறம் ரசூலா காலத்தில் ஒரு தடவை அவங்க வேறு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது குதிரை அந்த ஒட்டகமெல்லாம் குதிக்கும். அப்போ அந்த இடத்த விட்டு தாண்டி போன பிறகு சஹாபாக்கெல்லாம் கேட்பாங்க, யார சொல்லா நீங்கள் எல்லாம் தெரிஞ்சவங்க, இது ஏன் குதிச்சிச்சு இந்த இடத்துல? அப்போ தான் ரசூலா சொல்லுவாங்க, இந்த மனிதன் மூத்தா போன மனிதன் உயிரோட உலகத்தில் இருக்கிறதுக்கும் ஒன்றுக்கு இருந்துட்டு கழுவலை. ஒன்றுக்கு இருந்துட்டு கழுவுனா என்ன? நம்ம ஒன்றுக்கு இருக்கிற இடத்த தான் கழுவணும்னு அர்த்தம். அது கூட தெரியலன்னு எனக்கு சொல்லாதீங்க. ஒன்றுக்கு இருக்கிற இடத்த கழுவலை, அதனால தான் அதாவு நடக்குது. அது வந்து எறும்புலேருந்து யானை வரைக்கும் காதில் விழுகுமா. அதனால் மனிதனுக்கு மட்டும்தான் காதில் விழுகாது. ஏன் மனிதனுக்கு விழுகாதுன்னா, அவன் மையத்தை கொண்டு போய் பூமியில் வைக்க மாட்டான் கபரில். அதனால் அந்த தண்டனை அதுக்கு தான் முதல் தண்டனை. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதை மாதிரி வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து கழுவ சொல்லுங்கள். சரி, அப்புறம் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொழுகைக்கு எவ்வளவு மார்க் என்று அவன் ஒருவனுக்கு தான் தெரியும். ஒருவனுக்கே வெளிச்சம். அப்படி இருக்க வேண்டும் என்றால் உட்கார்ந்து தொழுவது நம்ம தொழுகையை வீணாக்கிடாமல் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படின்னா என்ன? நின்று தொழுகிறவங்க சிலர் என்ன செய்வாங்க, சோம்பேறி பட்டுட்டு உட்கார்ந்து தொழுவாங்க. அப்படி தொழுகக்கூடாது. அந்த உட்கார்ந்து தொழுகிற முடியாதவங்க கூட உட்கார்ந்து தொழுகும்போது நமக்கு சஜதா செய்கிறதுக்கோ ருக்கு செய்கிறதுக்கோ சக்தி இருந்தால் என்ன செய்யணுமா? எந்திரிச்சு செஞ்சுட்டு அப்புறம் உட்காரணுமா. அப்படி இருக்கும்போது நாகர்கோயிலுங்கிற ஒரு ஊர் இருக்கான். அந்த நாகர்கோயிலை வந்து அந்த வந்து பெரிய பள்ளியாசலம். அப்போ அந்த ஊரில் அங்கே உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னா, சேறுகளை கொண்டு போய் போட்டுட்டு உட்கார்ந்து தொழுவாங்களாம். எந்த ஊர்? நாகர்கோவில். அவங்க என்னோட சண்டைக்கு வந்தால் கூட பரவாயில்ல, என் கடமை, நான் காதில் வாங்கினேன், நான் சொல்கிறேன். நாகர்கோயிலில் உள்ள ஊரில் உள்ள பள்ளியாசலில் என்ன செய்வாங்களாம், எல்லாரும் கொண்டு போய் சேறுகளை போட்டுட்டு தான் தொழுவாங்களாம். நாள் பூரா என்ன செய்கிறது? ஆடுறது, பாடுறது, ஓடுறது எல்லாம் செய்கிறது. ஆனால் என்ன செய்கிறது இல்லை, தொழுகும்போது சேரை கொண்டு வச்சு தொழுகிறது தான். அப்படி செய்யாதீங்க. அது என்ன ஆகும்? உட்கார்ந்து தொழுதா ஒரு நன்மை, நின்று தொழுதா ஒரு நன்மை. அல்லாஹ் கணக்கு வச்சுருக்கேன். அல்லாஹ் வந்து முதல்ல சொல்லியிருக்கேன், அல்லாஹ் இழிச்ச வாயான் இல்லை. அவன் எல்லா சக்தியும் நம்ம கொடுக்கும்போது அதன்படி நம்ம நடந்துக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் தொழுகை தொழுகை நின்றா என்ன செய்வான் சைத்தான்? ஒவ்வொரு மனிதனிடத்திலும் அவன் ஆஜராயிடுவான். அதனால தொழுவுக்கு வந்து என்ன செய்யணும்? தொழுகிற இடத்தில் நின்று தௌபா செய்யணும், சலவாத் சொல்லணும். அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, என்னுடைய வணக்கத்தை நீ வீணாக்கிறாத அல்லாஹ், ஹஸ்பன் அல்லாஹ் நியமல் வக்கீலோ நியமல் மௌலா நியமல் நாச்சி. இது சொல்ல தெரியலன்னா அல்லாஹ் இமை மன்னிக்க பொறுப்பு ஏற்றுக்கொள்வதில் நீ மிக்க மேலாம, என்னுடைய வணக்கத்தை நீ ஏற்றுக்கல்லா, பொறுப்பேற்றுக்கல்லா, என்னை இந்த இப்லீஸானது காப்பாற்றி என்னுடைய வணக்கத்தை நீ ஏற்றுக்கொண்டு எனக்கு எல்லா நன்மையும் இந்த வணக்கத்தில் உள்ள எல்லா நன்மையும் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு நசீபாக்கி வேலான்னு கேட்டுட்டு பொறுமையாக அமைதியாக தொழுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம். அப்புறம் வந்து அப்படியே மனசில் சில நேரம் உண்டாகும், சைத்தான் வருமா, அப்போ என்ன செய்யணும்? து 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 அப்படி துப்பணும். அதுக்காக துப்பிடக்கூடாது, து துன்னு சும்மா சைக்கினை தான் செய்யணும். இது யார் சொல்லி தந்தானா? ரசூலா தான் சொல்லி தந்தாங்க. அது மாதிரி செய்யுங்க, சைத்தான் போவான் அப்படின்னு. ஏன்னா எல்லார்ட்டையும் சைத்தான் இருக்கான்னு நான் சொல்லியிருக்கேன். ரசூலாட்டையும் சைத்தான் இருக்கான். ஆனால் ரசூலாட்ட சைத்தான் வந்து இஸ்லாம் ஆயிட்டான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்மள்ட்டெல்லாம் சைத்தான் இஸ்லாம் ஆவானா அது கனவுலே நினைக்க முடியாது. சரி, இதோட போதும். நீங்கள் என்ன செய்யணும், நாளைக்கு நோன்பு வச்சுருங்க. இந்த மாதமும் அடுத்த மாதமும் நோன்பு வர்ற மாதம் வரையிலும் துவா செஞ்சிட்டே இருங்க. இது வந்து ரஜப் மாதம், அப்புறம் சாபான் மாதம், அப்புறம் ரமலான் வரும் போல இருக்குது. அதனால் இந்த ரஜப் மாதத்தின் நன்மையும் பரக்கத்தும் பாவ மன்னிப்பும், அப்புறம் சாபான் மாதத்தின் ரமப்பும் பரக்கத்தும் பாவ மன்னிப்பும் எங்களுக்கு கிடைக்க கிடைச்செல்லாம் நாங்கள் வைக்கிற நோன்பை எந்த பிழையும் நடந்துடாமல் எங்களை காப்பாற்றி யார்ட்டையும் சண்டை போட்டுறக்கூடாது. நாங்கள் எந்த தப்பும் உனக்கு எதிராக நாங்கள் எந்த தப்பும் செஞ்சிடாமல் சைத்தானந்து எங்களை காப்பாற்றலாம். நாங்கள் வைக்கிற நோன்பை நீ ஏந்துக்கிற தொழுகிற நோம்பாக்க எங்களுக்கு கருணை காட்டலாம். அந்த நோன்பை எப்படி பிடிக்கணும், என்ன செய்யணும், அதெல்லாம் இன்ஷால்லா இனிமேல் நான் அந்த நோன்பு வரக்குள்ளே இன்ஷால்லா சொல்கிறேன், பேசுகிறேன். ஏன்னா பழைய சேனலை யாரும் பார்க்குற மாதிரி தெரியல, அதனால் சொல்லித்தரேன் இன்ஷால்லா. அதனால் அப்படி துவா செய்யுங்க, எல்லா நேரம் துவா செய்யுங்க. காசா நாட்டு மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் அப்படி துவா செய்யுங்க இன்ஷால்லா. அப்புறம் எனக்காண்டி துவா செய்யுங்க, நான் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் அழகான சபரையும் எதையும் சகிக்கக்கூடிய சகிப்பையும் அல்லாட்ட நம்ம கேட்கணும் இன்ஷால்லா. வாயிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆஹிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு வ மகபிரத்துக்கு வாஃபியத்துக்கு சலாமத்துக்கு. நான் சலாம் சொன்னால் நீங்கள் பதில் சொல்லுங்கள். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.